Welcome to TSS studios. N friends எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு மனோதத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் எங்கே நடந்தது? சைனாவில் நடந்தது. சீனாவில் ஒரு பெரிய பணக்காரர், மிக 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 வசதியானவர். அவருடைய பையன் பிறந்ததில் இருந்து அந்த பையனை அவர் ஒரு ஏழ்மையான முறையிலே வளர்த்துருக்கார். அவனுக்கு சொன்னப்பட்டதும் அதுதான். என்னென்னா, நம்மெல்லாம் ஏழைகள், சாதாரண மக்கள். சரி, அப்போது அந்த பையன் ஒரு சராசரியான ஒரு பள்ளியில் படிக்கிறான், ஒரு எளிமையான துணிமணிகளை உடுத்துகிறான். அவங்க வீடுமே ஒரு சராசரி ஏழ்மையான வீடு தான். இப்படியே அவனை கிட்டத்தட்ட 20 வயசு வரைக்கும், காலேஜ் முடிக்கிற வரைக்கும் வளர்த்துருக்கார். அந்த பையனுக்கு தங்கள் வீட்டு கஷ்டம் தெரிந்த காரணத்தினால அந்த பையன் ரொம்ப நல்லா படிக்கிறான். நம்ம எப்படியாவது முன்னுக்கு வரணும், நம்ம மேலே வரணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக நல்லா படிக்கிறான். அது மட்டுமல்ல, கல்லூரியில் படிக்கும்போதே எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சு அதில் வரக்கூடிய வருமானத்தை அப்பா கொடுக்குறான். ஏன்னா இவர் என்ன சொல்லி வச்சுருக்காருன்னா, நமக்கு நிறைய கடன் இருக்குது, அதெல்லாம் அடைக்கணும், நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த பையன் என்ன சொல்கிறான், எல்லாம் முடிஞ்சு 20 வயசுக்கு அப்புறம் சொல்கிறான், எங்களுக்கு ஒரு நிறுவனம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் அது கடனில் இருக்குன்னு அப்பா சொன்னதுனால அதை நம்பி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து முன்னுக்கு வந்து அந்த கடனையெல்லாம் அடைக்கிறதுக்கு நான் என்னால் முடிஞ்ச உதவியெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு. ஆனால் 20 வயசுக்கு அப்புறம் கல்லூரி படிப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு உண்மை நிலையை அந்த பையனுக்கு சொல்கிறார். தம்பி, நம்ம ஏழைகள் அல்ல, கோடீஸ்வரர்கள். உனக்கு வாழ்க்கையினுடைய கஷ்டம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அந்த மாதிரி உன்னை வளர்த்தேன். இப்போது 20 வயசு பையன்கிட்ட அந்த கோடீஸ்வரராகிய அப்பாவுடைய சொத்து பூரா கொடுக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப அருமையாக, பாதுகாப்பாக, ஜாக்கிரதையாக வாழ்வான் இல்லைங்களா? இதே அவன் ஸ்கூலுக்கு போகும்போது தான் ஒரு கோடீஸ்வரன் பையன் தெரிஞ்சிருந்தால் அவனுக்கு படிப்பில் நாட்டம் போயிருக்காது. காரில் தான் போவான், பாதி நாள் போவான், பாதி நாள் போக மாட்டான். படிக்காட்டி என்னப்பா, நமக்கு தான் இவ்வளோ பணம் இருக்கேன்பான். இத்தனை பிரச்சனைகள் இருக்குது. அதை எப்படியோ அவர் யோசித்து அந்த பையனை அப்படி ஏழ்மையிலேயே வளர்த்து 20 வயசானவுடனே அந்த நிறுவனத்தினுடைய முழு பொறுப்பையும் அவங்ககிட்ட ஒப்படைச்சிடறான். இப்போ நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா அந்த பையன் உழைப்பினுடைய அருமை தெரிஞ்சவன், பணத்தினுடைய அருமை தெரிஞ்சவன், கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சவன். அப்படி இருக்கும்போது அவன் அந்த பணத்தை கண்டிப்பாக வீணாக்க மாட்டான்.
அந்த பையனே சொல்கிறான், அந்த மாதிரி சொன்னதுனால தான் நான் நல்லா படித்தேன், அப்பாவுக்கும் கடன் கட்டுறதுக்கு நிறைய வேலை செஞ்சு பணம் கொடுத்தேன், உண்மையிலேயே அது எனக்கு ரொம்பவும் உபயோகமாக இருக்குங்கிறான். சண்டைக்கு வரல அவன். ஏன் ஏன் முதல்ல சொல்லலை, கஞ்சியும் கூழையும் குடிச்சிட்டுல வளர்ந்தேன் நான். இன்றைக்கி அவன் கஞ்சி கிடைச்சா கஞ்சி குடிப்பான், பிரியாணி கிடைச்சா பிரியாணி சாப்பிடுவான், ரெண்டுக்கும் அவன் தயாராக இருக்கான். நம்ம அப்படியே கொஞ்சம் இந்தியா பக்கம் வருவோம். இங்கே நம்ம என்ன செய்கிறோம் பார்த்தீங்களா? ஒரு சாதாரண தினக்கூலி வேலைக்கு போகிறவங்க, நாளைக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற நம்பிக்கையே இல்லாதவங்க எல்லாம் எப்படி வாழ்கிறாங்க பாருங்க. தன்னுடைய பிள்ளைகளை ராஜா மாதிரி வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க. முடியாட்டாலும் பரவாயில்ல, கடன் வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி எதையாவது விற்று 1 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கி கொடுக்குறாங்க. பசங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ராஜா மாதிரி வச்சுக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வசதி இல்லை. இப்போ இந்த ராஜா மாதிரி வளர்க்கப்பட்ட பையன் பாதியிலேயே அவங்க அப்பாக்கோ அம்மாக்கோ உடம்பு சரியில்லாமல் போய் அந்த உழைப்புக்கு போக முடியாமல் போய் அந்த கொஞ்ச நஞ்ச வருமானமும் வரல அப்படின்னா இந்த பையனால் தாங்க முடியுமா? முடியாது. நம்ம இந்தியன் கல்ச்சர் அப்படி. பையனுக்கு 50 வயசு ஆனாலும் அப்பா பேக் பண்ணிகிட்டே இருப்பார், சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார், அவனுக்காக கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பார், அவனுக்கு ஏதாவது கொடுக்கணுமே நினைப்பார். அந்த மாதிரி சைனாவில் போய் பாருங்கள், அந்த பையனுடைய வளர்ச்சிக்காக அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் பாருங்க. இவங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணத்தை கொடுக்குறாங்க. அவர் கஷ்டப்பட்டு மனசை அடக்கிக்கிட்டு தன்னுடைய நிலைமையை கொஞ்சம் கூட வெளியில் காட்டாமல் அந்த பையன் காதில் அந்த விஷயங்கள் விழுந்துடாமல் பார்த்துக்கிட்டு ரொம்ப பாதுகாப்பாக பயபக்தியாக பயந்துக்கிட்டே வாழ்ந்திருக்கார் அவர். அப்போது அந்த நேக் பாருங்க, அந்த பையன் படிக்கிற வரைக்கும் நம்ம எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு ஆர்வமாக படிக்கிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நீங்களே யோசனை பண்ணுங்கள். குழந்தைகளை வளர்க்கக்கூடாது, நல்லா வளர்க்கக்கூடாதுன்னு அர்த்தம் பண்ணிக்கக்கூடாது. பொறுப்பு உணரப்பட வேண்டும். அவங்களுடைய அந்த மனசில் வந்து வாழ்க்கைன்னா என்ன, அது எப்படி இருக்கும், மேடு பள்ளம் இருக்கும், கஷ்ட நஷ்டம் இருக்கும், நல்லது கெட்டது இருக்கும், எல்லாத்தையும் எல்லாத்தையும் உணர வைக்கணும். உணர வைக்கிறதுனா எப்படி? உட்கார வச்சு பாடம் எடுக்கிறது இல்லை, நடைமுறையில் காட்டணும். பையனை சிம்பிளாக இருந்துட்டு அப்பா ஆடம்பரமாக இருக்கக்கூடாது, அம்மா ஆடம்பரமாக இருக்கக்கூடாது. நம்ம ஓரளவுக்கு இருக்கோம்ப்பா, ரொம்ப கீழேயும் இல்லை மேலேயும் இல்லை, மிடில் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க, எப்போவுமே பற்றாக்குறை தான், பார்த்து நடந்துக்கோ, இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக இருப்போங்கிற மாதிரி மனப்பாங்கை அவனுக்கு வளர்த்து பண்ணணும். எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும், எனக்கு ஒரே பையங்க, அவன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா எங்கள் பாட்டி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிரிக்க சிரிக்க சொல்கிறவங்க சீரடியை சொல்லுவாங்க, அழுக அழுக சொல்கிறவங்க நல்லா இருக்க சொல்லுவாங்கம்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? இதை செய்யாத அதை செய்யாதன்னா பையனுக்கு வந்து சங்கடம். ஆனால் அவன் நல்லா இருக்கணும்னு தான் சொல்கிறாங்க. சினிமா போறியா போ, ட்ராமா போறியா போ, தண்ணி அடிக்கணுமா போ, அடி ஜாலி பண்ணு, எப்படியாவது பணம் தரேன் அப்படின்னு சிரிக்க சிரிக்க சொல்கிறவங்க அந்த பையன் வளர்ச்சிக்கு துணையாக இல்லாமல் அவங்க சீரழியறதுக்கு இவங்க ஒரு கருவியாக இருக்காங்க. இதுதான் விஷயம். சீனா நாட்டில் நம்மளோட பாப்புலேஷன் அதிகம், ஆனால் பொறுப்பான பையன்களும் அதிகமாக இருப்பாங்கன்னு இதன் மூலம் நம்ம நம்பலாம். சரிங்களா? ஏன்னா அந்த மற்ற விளையாட்டு போட்டி அதுல எல்லாம் அவங்க வாங்குகிற பரிசுகளை பார்த்தீங்களா? கட்டுப்பாடுங்கிறது வேணும், சுதந்திரமும் வேணும். ரெண்டுக்கும் உள்ள அந்த பேலன்ஸ் நமக்கு தெரியணும். இவ்வளோதான் விஷயம். அவங்க எங்கே, நாம் எங்கே? இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.